அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தை அடுத்த நாகபந்தல் வடக்கு தெருவை சேர்ந்தவர்தான் சுபாஷ். கூலி வேலை செய்து வருகிறார். இவர் அருகிலுள்ள கிராமத்தை சேர்ந்த 15 வயது சிறுமி ஒருவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகளை கூறி கடந்த 6 மாதங்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் சிறுமி தனது பாட்டியுடன் ஆண்டிமடத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த சுபாஷ் சினிமா பாணியில் அங்கிருந்த அந்த சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர்களை தொடர்பு கொண்ட சுபாஷ், உங்கள் மகளை நான் கடத்தி சென்று வந்துவிட்டேன், மேலும் அவளை பாலியல் வன்கொடுமையும் செய்துவிட்டேன், அவளை எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட பெண் சிறுமி என்பதால் சுபாஷை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பாட்டியுடன் மருத்துவமனைக்கு சென்ற சிறுமியை இளைஞர் சினிமா பாணியில் கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.